தலைவர் தளபதியுடைய இந்த பிறந்தநாள் விழாவை ஒட்டி வருஷ வருஷம் நடக்கிற இந்த நலத்திட்ட உதவிகள், இது ஏதோ நம்ம வந்து இல்லாதவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்றோம் விழா அப்படின்னு நான் இதை நினச்சிக்கல. இது நம்ம கூட இருக்கிறவங்க சகோதரிகளுக்கு நம்ம கிட்ட இருக்கிறத பகிர்ந்துக்கிற ஒரு விழாவாக தான் நான் இந்த விழாவை நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய தாய்மார்கள் வந்திருக்காங்க. ஒரு விஷயம் ஒன்று நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். தலைவர் கலைஞருடைய சாதனைகள் அது ஒன்று, மிக முக்கியமான ஒன்று. இந்தியாவிலேயே வந்து தேர்தல் அறிக்கையை தயார் பண்ணுறதுல வந்து தலைவர் கலைஞருக்கு நிகராக இந்தியாவிலே எந்த அரசியல் கட்சி தலைவரும் கிடையாது. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் உங்களுக்கு நிறைய அரசியல் சொல்லணும்னு பேசணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இப்போ தாய்மார்கள் தான் நிறைய அரசியல் எங்களை விட அதிகமாக நீங்கள் தான் வீட்டில் பேசுகிறீங்க. உங்ககிட்ட இருந்தால் நாங்கள் கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து 1989ஆம் ஆண்டு ஒரு திட்டத்தை அறிவித்தார். பெண்களுக்கு, ஏழை பெண்களுக்கு 8ஆம் வகுப்பு வரை படித்திருந்தால் அவர்களுக்கு திருமண உதவித்தொகையாக 5000 ரூபாய் அளிக்கப்படும் அப்படி என்று. அப்பொழுது மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைச்சது. கிராமங்களில் ஊர் பகுதியில் இருக்கிற பெற்றோர்கள் பெண்களை வழக்கமாக வந்து பள்ளிகளுக்கு அனுப்புவதற்கு வந்து ரொம்ப அஞ்சுவார்கள். அந்த கலைஞர் அறிவித்த அந்த திட்டத்திற்கு பிறகுதான் நிறைய பெற்றோர்கள் தன்னுடைய பெண்களை பள்ளிகளுக்கு 8ஆம் வகுப்பு வரை படிக்க முன் வந்தார்கள். அதுபோல் அது படிப்படியாக வளர்ந்து 8000 என்பது 10,000 ஆனது, 10,000 என்பது 15,000 ஆனது. ஆனால் அதுக்கு ஒரு கண்டிஷன் போட்டிருந்தார், 12வது வரைக்கும் பாஸ் ஆகணும் அப்படின்னு. அதே மாதிரி சென்ற தேர்தல் அறிக்கையில் வந்து அறிவிச்சிருந்தார், அந்த 15,000 வந்து 25,000 உயர்த்தி. ஆனால் அதற்கு ஒரு கண்டிஷன் போட்டிருந்தார், என்னென்னா டிகிரி முடிக்கணும் அப்படின்னு. நிறைய பேர் வந்து நம்ம கழகங்கள் வந்து நிறைய இலவசங்களை கொடுத்து கெடுத்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இலவசமாக கிடையாது, இது இலவச திட்டமே கிடையாது, இது சமூக நீதிக்கான ஒரு திட்டம். ஏன்னா நிறைய பெண்கள் வந்து இப்போ படித்து அவங்களுடைய சொந்த காலில் உண்மையாக உழைச்சி அவங்கள சுயமாக சம்பாதிக்கிறாங்கன்னா அது கலைஞர் கொண்டு வந்த இந்த திட்டத்தினால தான். இது மாதிரி நிறைய திட்டங்கள் கலைஞருடைய சாதனைகளாக இருக்கின்றன. ஆனால் இதெல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய கடமைன்னு நினச்சி நம்ம இதை செஞ்சிட்டோமே தவிர இதை நம்ம வந்து ஒரு சாதனையாக நம்ம சொல்லி காட்டாததுனால தான் இவ்வளோ பெரிய சோதனைகளை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்குது. இங்கு அண்ணன் சபாபதி மோகன் அவர்கள் சொன்னார்கள், அண்ணன் அன்பரசன் அவர்களும் சொன்னார்கள், தளபதிக்கு அடுத்து இந்த மாதிரி நான் வந்துட்டேன் அப்படி அதில் மாதிரிலாம் நான் வந்து சத்தியமாக நான் வந்து நினைக்கக்கூட கிடையாது. அந்த மாதிரி ஒரு எண்ணமும் எனக்கு கிடையாது. நான் உங்களில் ஒருவனாக இருந்து இந்த திராவிட கழகத்தின் தொண்டர்கள் ஒருவனாக இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப பெருமை. அது கூட நாளைக்கு தளபதியுடைய பிறந்தநாள் போது இன்றைக்கி 2-3 பத்திரிகையாளர்கள் ஃபோன் பண்ணி என்ன உங்களுக்கு ஏதோ பொறுப்பு கொடுக்க போகிறாங்களாமே அப்படின்னு கேட்டாங்க. இதை விட ஒரு பெரிய பொறுப்பு, இவ்வளவு தாய்மார்கள் இவ்வளவு கழக முன்னோடிகளை சந்தித்து ஒரு கடைசி தொண்டனாக இருந்து நான் இந்த கட்சிக்கு உழைப்பது தான் நான் விரும்புவேனே தவிர எந்த ஒரு பொறுப்புக்குமோ ஒரு எம்எல்ஏ சீட்டோ இல்லை ஒரு பதவியோ வந்து எனக்கு முக்கியமே கிடையாது. கடைசி வரை இந்த இவ்வளோ பெரிய கழக முன்னோடிகள்லாம் உட்காந்துருக்கீங்க, இவ்வளோ பெரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த பெரிய கடலில் நான் ஒரு சின்ன மீன் குஞ்சு இப்போ தான் நீந்த வந்திருக்கேன். என்னை நீங்கள் வழி நடத்துங்கள். அண்ணன் சபாபதி மோகன் அவர்கள் சொன்னார்கள், 58 68 வயசில் ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, ஆன்மீக அரசியல் ஒருத்தர் வந்துட்டாரு. நம்ம அதை பற்றிலாம் கவலையப்பட வேணாம். நீங்கள் இருக்கிற வரைக்கும் எனக்கு கவலையே கிடையாது. உங்களை மாதிரி கழக முன்னோடிகள் இவ்வளவு இளைஞர்கள் இருக்கார்கள். எங்களையெல்லாம் நீங்கள் வழி நடத்துங்கள். எங்கள் கரம் பிடித்து நீங்கள் எங்களுக்கு வழிகாட்டுங்கள். உங்களோடு உழைக்க, இந்த கழகத்தை கட்டி காக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். இந்த கழகத்திற்காக உழைக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு இந்த மிகப்பெரிய விழாவில் எனக்கு இந்த வாய்ப்பை அளித்து உங்களை எல்லாம் சந்திக்க இந்த வாய்ப்பை அமைத்து கொடுத்த அண்ணன் அன்பரசன் அவர்களுக்கும் கழக முன்னோடிகளுக்கும், இங்கே எல்லா கழக முன்னோடிகள் நிறைய கழக முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்குவதாக இருக்கிறது. இந்த நலத்திட்டங்களோடு சேர்த்து இந்த பொற்கிழி வழங்குவது ஏதோ அவர்கள் செய்த இந்த கழகத்திற்காக அவர்கள் செய்த அவருடைய உழைப்பு கிடைத்த ஒரு இதுவாக நான் இதை கருத மாட்டேன். இதை இந்த இயக்கத்திற்கு பாடுபட காத்திருக்கும் லட்சோப லட்ச இளைஞர்களுக்கு நீங்கள் ஞாபகப்படுத்த உங்களுடைய சாதனைகளை, நீங்கள் இந்த கழகத்திற்காக சந்தித்த சோதனைகளை எங்களுக்கு ஞாபகப்படுத்துவதற்காகத்தான் இந்த பொற்கிழி வழங்கும் விழா என்று நான் எடுத்துக்கொள்கிறேன். மீண்டும் ஒருமுறை அனைவருக்கும் நன்றி கூறி உங்களை எல்லாம் சந்தித்தது மிகவும் மகிழ்ச்சி என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.